வணக்கம், இது Learn Tamil channel. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு கவிதையை தான் இதில் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, மணிமேகலையை இயற்றியவர் வந்து சீத்தலை சாத்தனார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மணிமேகலைங்கிறது ஒரு காப்பியம், இது நூல். அதை இயற்றியவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். அவரை இளங்கோவடிகள் எப்படி பாராட்டியிருக்காரு அப்படின்னா, தண்டமிழ் ஆசான்னு பாராட்டியிருக்காரு, சாத்தன்னு பாராட்டியிருக்காரு, நன்னூர் புலவன் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. யார்? இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை வந்து பாராட்டியிருக்காரு. இப்போ வாங்க கவிதையை பார்க்கலாம். கவிதையோட தலைப்பு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஏந்தி கொள்கிறார்கள் சிலர் வரமாக, ஏந்தி கொள்கிறார்கள் சிலர் வரமாக, ஏற்றுக்கொள்கிறார்கள் சிலர் வேறு வழியின்றி, ஏற்றுக்கொள்கிறார்கள் சிலர் வேறு வழியின்றி, ஒதுங்கிக் கொள்கிறார்கள் சிலர் ஒத்துக்கொள்ளாதன, ஒதுங்கிக் கொள்கிறார்கள் சிலர் ஒத்துக்கொள்ளாதன, பாறையில் விழுந்து பயன்படாமலே போகின்றன சில துளிகள், பாறையில் விழுந்து பயன்படாமலே போகின்றன சில துளிகள், சாக்கடையில் விழுந்து சங்கமமாகின்றன சில, சாக்கடையில் விழுந்து சங்கமமாகின்றன சில. ஆனாலும் எப்போதும் போல இன்னமும் எல்லோருக்குமாக பெய்து கொண்டுதான் இருக்கிறது மழை. ஆனாலும் எப்போதும் போல இன்னமும் எல்லோருக்குமாக பெய்து கொண்டுதான் இருக்கிறது மழை. இரண்டாவது கவிதையின் தலைப்பு வந்து காலை. இப்போ வாங்க அதை பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் காவிரி ஆற்றை கடந்து செல்கையில் நீந்தி கழித்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. ஒவ்வொரு முறையும் காவிரி ஆற்றை கடந்து செல்கையில் நீந்தி கழித்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. குளித்து மகிழ்ந்த ஆற்றை குழந்தையிடம் காட்டிய போது, குளித்து மகிழ்ந்த ஆற்றை குழந்தையிடம் காட்டிய போது அவள் கேட்டாள், எப்படி அம்மா மணலில் நீந்தி குளித்தாய், எப்படி அம்மா மணலில் நீந்தி குளித்தாய் என்று. இந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கவிதை பிடிச்சிருந்தா அந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.